காவியம் பாடவா காதலே.
சரோஜம்மா, அந்த லட்டை என்கிட்ட கூட, நான் தின்னு பாக்கேன்.
என்னது, நீங்க சாப்பிட்டு பார்க்க போறீங்களா? லட்டு நான் அவளுக்காக செஞ்சிருக்கேன். நீங்க தானே சொன்னீங்க மாசமா இருக்கவ ஆசைப்படுறா லட்டு செய்யணும். அதனால தான் லட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். அவளே திங்கட்டும், நீங்க சாப்பிடக்கூடாது.
நான் சாப்பிட மாட்டேன், சுத்தமா இது நல்லாவே இல்லை. வெறும் உப்பள்ளி போட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கா. ஏத்தே, நீங்க கொஞ்சமா சாப்பிட்டு பாருங்க தேய்.
ஏய், உனக்காக நான் கஷ்டப்பட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். அவ்வளத்தையும் மரியாதையா என் முன்னாடி தின்னு. எங்க அத்தாலாம் சாப்பிட மாட்டாங்க.
ஏ புளியங்க, அவ தான் நல்லா இல்லைன்னு சொல்லியல்ல, தள்ளு, நான் தின்னு பார்க்கட்டும்.
நீங்க உங்களுக்கு சேர்த்து ரவா லட்டு செய்யுன்னு சொன்னீங்களோ? அவ மட்டும் தானே திங்கணும்னு சொன்னீங்க. அவளே திங்கட்டும், நீங்க சும்மா இருங்க. ஏய், சாப்பிடுறீ.
ஏ புளியங்க, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? சரோஜாவை வாடி போடின்னு கூப்பிடாத, ஒழுங்கா அக்கான்னு சொல்லி கூப்பிடுன்னு சொன்னேனா இல்லையா? மறுபடியும் அவளை வாடிங்க போடிங்க அப்படிங்க இப்படிங்க என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? ஒழுங்கு மரியாதையா அக்கா வாங்க போங்கன்னு கூப்பிட்டு பழகு.
இவளெல்லாம் என்னால அக்கா வாங்க போங்கன்னு கூப்பிட முடியாது.
ஆ, இவளை கூப்பிடாம வேற யாரை கூப்பிடுவா? ரோட்ல போறவிய வரவிய எல்லாம் கூப்பிடுவியோ? இவதான் உனக்கு சொந்தக்காரி, உரிமையா அக்கான்னு கூப்பிடலாம். இவ என்னோட அண்ணன் பிள்ளை, உனக்கு அக்கா முறைதான். கூட பிறந்தாதான் அக்கா தங்கச்சியா? அன்பா யார அக்கான்னு கூப்பிட்டாலும் அவிய அக்கா தான்.
இவகிட்டலாம் என்னால அன்பு காட்ட முடியாது.
சரி, அன்பு காட்டாண்டா, முறைக்காத அக்கான்னு கூப்பிடா. அவ உனக்கு அக்கா முறை தானே. உன் இஷ்டத்துக்கு வாடிங்க போடிங்க அவளைங்க இவளைங்க. மரியாதையா அக்கா வாங்க போங்கன்னு இனி பேசி பழகுறா. அவ இவன்னு சொல்றது என் காதுல கேட்டுச்சு, கண்ணு மொழியை தோண்டி விடுவேன். என்ன புள்ளியங்க, ரொம்ப தான் பேசிட்டு திரியாப்பெல்லாம். என்ன நாள் அடி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
சரி, இந்த வீட்ல என்னால ஒண்ணுமே பேசவே முடியல, ரொம்ப தான் மிரட்டுறீங்க.
நீ ஒழுங்கா இருந்தா யாரு உன்னைய மிரட்ட போறாவ? ரவா லட்டு செஞ்சு கொடுன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு உப்பள்ளி போட்டு செஞ்சு கொடுத்துருக்கியோ?
நீங்க வாங்கிட்டு வந்து வச்சது உப்புனா நான் போட்டது உப்புதான். நீங்க என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சீங்களோ அதை வச்சு தான் நான் செஞ்சிருக்கேன்.
அப்போ நான் உப்பை வாங்கிட்டு வந்து உப்பள்ளி போட்டு செய்யுன்னு சொன்னேன்னு சொல்றியோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க வாங்கிட்டு வந்ததை வச்சு நான் செஞ்சேன். என்னை எதுவும் கேட்க கூடாது.
இங்க பாரு புளியங்க, மூஞ்சில குத்துனேன்னு வச்சுக்க, மூஞ்சி அந்த பக்கமா திருப்பிட்டு போயிடும். நீ செஞ்ச தப்புக்கு என் மேல பழிய தூக்கி போடலான்னு பாக்கா போல. மாசமா இருக்க பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டுச்சேன்னு உன்னை செய்ய சொன்னா என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ? அந்த பிள்ளை திங்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இப்படி செஞ்சியோ?
இங்க பாருங்க, நான் கஷ்டப்பட்டு நல்லதா தான் செஞ்சு கொடுத்தேன். அவளுக்கு பிடிக்கலனா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒழுங்கா எல்லா ரவா லட்டையும் திங்க சொல்லுங்க. இதை திங்கலனா இதுக்கு மேல நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
அதுக்கு நீ என்ன சொல்ல வர? நீ உப்பள்ளி போட்டு குப்பையள்ளி போட்டு என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பா, அவ திங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியோ? அதெல்லாம் என் மருமவ திங்க மாட்டா.
திங்க மாட்டாளா? பிறகு எதுக்கு என்னைய செய்ய சொன்னீங்க?
புளியங்கா, நீ ஒழுங்கா செய்து கொடுத்தா அவ ஏன் திங்காம இருக்க போறா?
எனக்கு இவ்வளவுதான் வரும். இதுக்கு மேல செய்யணும்னா நீங்களே செஞ்சு கொடுங்க.
ஓஹோ, அப்படி போடியோ. சரோஜா, ஒரு ரவா லட்டை எடுத்து இவன் வாயில அமுக்கி விடு.
எதுக்கு எதுக்கு என் வாயில அமுக்கணும்?
அப்பதானே தெரியும் நீ என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு. அடுத்தவியலால எப்படி சாப்பிட முடியும்னு யோசிக்காம உன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கா. நீ அதை தின்னு பார்த்தாதான் அதுல என்ன எதுக்கு இல்லைன்னு உனக்கு தெரியும். மரியாதையா ஒரு லவா லட்டை இப்ப முழுங்கிட்டு போறா.
முடியாது, அவளுக்காக செஞ்சதை நான் திங்க முடியாது. அவளை திங்க சொல்லுங்க.
அவ திங்க மாட்டேன்னு சொல்லிட்டா. நீ தான் இப்ப அவளத்தையும் தின்னுட்டு போற சொல்லிவிட்டேன். சரோஜா, உன்னை எடுத்து இப்ப வாயில அமுக்கு.
எத்தே வேண்டாத்தே, வெறும் உப்பு, அவ கூட திங்க முடியாது.
நீ அவளுக்கு பாவம் பார்க்காத. இவளா தின்னு பார்த்தாதான் இது எப்படி இருக்குன்னு அவளுக்கு தெரியும்.
இங்க பாருங்க, எனக்கு கூட இந்த லட்டெல்லாம் வேண்டாம், தூக்கி தூர போடுங்க. அவ தானே கேட்டா, அவளுக்கு கொடுங்களா.
எனக்கு வேண்டாம். ஓஹோ, வேண்டாமா? நீ தானே செஞ்சு கொடுத்த புளியங்கா எப்படி இருக்குன்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு பாரு.
நான் தான் வேண்டாம்னு சொல்றேன்ல.
வாயை தொறடி.
முடியாது.
தின்னாதான் விடுவேன். கிழக்காம்பட்டிக்காரின்னா சும்மா நினைச்சிட்டு இருக்கியோ? தின்னு, வாய பல. உப்பு போட்டு செஞ்ச ரவா லட்டை நீயே தின்னு, இதான் உனக்கு தண்டனை. மொத்தத்தையும் திங்கணும். ஏ புளியங்கா நில்லுடி. வாந்தி எடுக்கிறியா வாந்தி? இப்படிதானே அவளுக்கும் இருந்திருக்கும். பியாடி எடுப்பா. உப்பு போட்டு ரவா லட்டை செஞ்சு பிள்ளை தாச்சி பிள்ளைக்கு கொடுத்துருக்கா. சரி, என்ன மனுஷி இவளா? உருப்பிடுவாளா இவளா? தட்டுல இருக்க மொத்தத்தையும் உன்னையே திங்க வைக்கிற இரு. அப்பதான் அடுத்தவிய கஷ்டம் என்னன்னு புரியும்.
எத்தே அவளை விடுங்க தே, இதை கொண்டு தூர கொட்டிருங்க. அவளெல்லாம் ரவா லட்டு செய்ய சொல்லியிருக்க கூடாது தே. எனக்கு நான் அவ இப்படிதான் செஞ்சு தருவா. அவளை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும் தே.
இல்லம்மா சரோஜா, நீ ஆசைப்பட்டு கேட்டது இந்த ஒரு விஷயம்தான். இதுல போய் மனசாட்சி இல்லாம உப்பள்ளி போட்டுட்டு போயிட்டாளேவா. அதை நினைச்சாதான் என்னால தாங்க முடியல. சரி, என்னதான் பிள்ளையோ என்னதான் பிறவியோ தெரியல.
எத்தே அவ குணமே அப்படிதான், எப்பவுமே மாற மாட்டா. நீங்க இதை தூர போட்டுருங்க தே, கடையில வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
சரோஜா மணி வருத்தப்படாதம்மா, அத்தை நாளைக்கு உனக்கு ரவா லட்டு செஞ்சு தாரேன். இந்த புளியங்காய் இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவளை ஆனா நான் சும்மா விட மாட்டேன், நீ பார்த்துக்கிட்டே இரு. உனக்கு அவளை எல்லா வேலையும் நான் செய்ய வைக்கேன். இதை கொண்டா மொத்தத்தையும் அவ வாயிலே அடைக்கணும்.
ராசாத்தி, என் மகனுக்கு சீக்கிரமா பொண்ணு பார்க்கணும். உனக்கு தெரிஞ்ச பொண்ணு வேலை ஏதாவது இருந்தா சொல்லு ராசாத்தி. உடனே பேசி எடுத்து முடிச்சிருவோம்.
என்னது, உங்க மகனுக்கு பொண்ணு பார்க்கணுமா? அதான் ரெண்டு மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாச்சுல, வேற எந்த மகனுக்கு பொண்ணு பார்க்கணும்?
என் மூத்த மகனை தான் சொல்றேன், மாணிக்கத்துக்கு தான் பொண்ணு பார்க்கணும்.
ஏன் மைனி, என்னாச்சு?
இன்னைக்கு வந்த அம்மாவும் அவ அத்தைக்காரியும் வந்து இங்க சண்டை போட்டுட்டு போனாங்களே, உனக்கு தெரியாதா? தெரியாது மைனி. எங்க போயிருந்த ராசாத்தி? எங்கேயும் போல மைனி, தூங்கிட்டு இருந்தேன். அப்படியா? அவ ஆத்தக்காரியா? அவ அத்தக்காரி வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டு போயிட்டாள்வே. அந்த குழந்தை செஞ்சது தப்பே இல்லையா? நான் தான் தப்பு செஞ்சுட்டேனா? என்ன மைனி சொல்றீங்க? நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க? அவளுக்கு சாப்பாடு தராம போட்டேனா, அதனால தான் அவ இந்த மாதிரி நடிச்சாளாம். இல்லனா அவ நடிச்சிருக்க மாட்டாளா, ரொம்ப நல்ல பிள்ளையா. அதனால நான் இப்ப அவ கால்ல போய் விழுந்து மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கணுமா? இது என்ன கதையா இருக்கு மைனி? தப்பு செஞ்சது அவ தானே, நீங்க எதுக்கு அங்க போய் மன்னிப்பு கேட்கணும்? அவிய தான் வந்து அப்படி சொல்லிட்டு போறாவே. மைனி, நீங்க எதுக்கு மைனி இறங்கி போன அவ கிட்டலாம்? அவளெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்துறாதீங்க. நான் கேப்பனா ராசாத்தி? எனக்கு தெரியாதா அவ என்னெல்லாம் செஞ்சான்னு? இதுக்கு மேல அவளை என் வீட்டுக்குள்ள நான் சேர்க்க மாட்டேன். என் பிள்ளைக்கு நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தான் போறேன். அத அவளும் பக்கத்து வீட்டுல இருந்து பார்க்க தான் போறா. சீக்கிரமா ஒரு பொண்ணு இருந்தா பாரு, மாணிக்கத்துக்கு பேசி முடிச்சிருவோம். மைனி, என் புருஷனோட சொந்தக்கார பிள்ளை ஒண்ணு இருக்கு மைனி, அத வேணா மாணிக்கத்துக்கு பேசி முடிச்சிருவோமா? பேசிடலாம் ராசாத்தி. நல்ல பிள்ளையா இருக்கணும், குணங்கள் நல்லா இருக்கணும். இந்த குழந்தை மாதிரி ஏமாத்திட்டு போற புத்தி இருக்க கூடாது. என்ன விஷயமா இருந்தாலும் உண்மை இருக்கணும். வீட்டுல ஒழுங்கா வேலை செய்யணும். எனக்கு நல்ல மருமகளா இருக்கணும், அவனுக்கு நல்ல பொண்டாட்டியா இருக்கணும். அப்படி பிள்ளைகள் இருந்தா சொல்லு. நல்ல பிள்ளை மைனி, வீட்டுல எல்லா வேலையும் அவளே செஞ்சிருவா. வாயை திறந்து அவ பேசுற சத்தமே வெளியே கேட்காது. அவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருப்பா. அமைதினா அமைதி, அப்படி அமைதியா இருப்பா மைனி. ரொம்ப நல்ல பிள்ளை. நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு உங்க காலடியிலே கிடப்பா. எனக்கு என்னமோ அந்த பிள்ளை மாணிக்கத்துக்கு செட் ஆவான்னு தோணுது. உடனே பேசி முடிச்சிருவோமா? நாளைக்கே வர சொல்லு. எனக்கு பிடிச்சிருந்தா உடனே கல்யாணத்தை முடிச்சிருவோம். மைனி, எங்க அண்ணன் வேண்டாம்னு சொல்வானே. ஆவிய சொல்லுவாங்க, நான் எல்லாரையும் பாத்துக்கிட்டேன். இந்த குழந்தை இனி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. அதுக்கு இதுதான் ஒரே வழி. என் பிள்ளைக்கு நான் இன்னொரு கல்யாணம் முடிக்க தான் போறேன்.
மாமி, எங்க போயிட்டு வரீங்க மாமி?
தாமரை வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன் பிரவீனு.
அத்தை வீட்டுக்கா? எதுக்கு மாமி?
எல்லாம் நீ தானே சொன்ன குழந்தை வீட்டில் வந்து இருக்கா, ஏதோ புருஷன் வீட்டில் பிரச்சனையா நீ, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பார்த்துட்டு வரோமேனு போனேன். அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். குழந்தையாவி மாமியார் வீட்டை விட்டு துரத்தி விட்டுருச்சான். அதான் என்ன ஏதுன்னு போய் கேட்டா என் மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லுது. எதுக்கு தான் அந்த அம்மா இப்படி இருக்கோ தெரியல.
எல்லாத்துக்கும் நம்ம வீட்டுல ஒண்ணு இருக்குது, அதுதான் காரணம் மாமி.
என்ன சொல்லிய பிரவீனு, அப்படி ஒன்றும் தெரியலையே.
அவ தான் பிள்ளை உண்டாயிருக்கேன்னு சொல்லி ஏமாத்திட்டான்னு சொல்லி அவ.
மாமி, அவ ஏதோ தெரியாம எல்லாரையும் ஏமாத்திருக்கா. இவ தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி போட்டு கொடுத்துருக்கா மாமி. அதனாலதான் இந்த விஷயம் அவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு. குழந்தை நேரம் பார்த்து எல்லாத்தையும் உண்மையை சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கா. ஆனா இவ அதை தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாத்தையும் போய் சொல்லிட்டா மாமி. இப்போ அவளை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க.
அதாவது பரவாயில்லையே, பேசி எடுத்து விட்டுறலான்னு தான் நினைச்சேன். பேச போன இடத்துல தான் அந்த அம்மா சொல்லுது, ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன் மோனுக்குன்னு சொல்லுது. அதுவும் ஒரு வாரத்துல கல்யாணம் முடிச்சிருவாங்களாம். என்கிட்ட சவால் உடியாவ பிரவீனு.
மாமி, அப்படியே சொன்னாங்க? அப்படிலாம் எதையும் நடக்க விட்டுறக்கூடாது மாமி. நம்ம ஒரு வாரம் அத்தை வீட்டுல போய் இருக்கலாம். அகிலாண்டேஸ்வரி பெரியம்மா சொன்னா செய்யாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதே மாதிரிதான் ஆனந்துக்கும் சரோஜாக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு கல்யாணம் பண்ண போயிட்டாங்க. கடைசி நேரத்துல தான் அந்த கல்யாணத்தை எப்படியும் நிறுத்தினாங்க மம்மி. அதனால இதை நம்ம அசால்ட்டா விடக்கூடாது. நம்ம அங்க ஒரு வாரம் போய் இருந்து இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் தடுக்கணும் மம்மி. நம்ம அத்தைக்கும் குழந்தைக்கும் வேற யார் இருக்கா? நம்ம தான் உங்களுக்காக பேசணும் மம்மி.
பிரவீனு, நீ சொல்லியதெல்லாம் உண்மைதான், நம்ம தான் பேசணும். ஆனா அந்த அகிலாண்டேஸ்வரி அம்மா கிட்ட பேசவே முடியல. அவைய பேச்சு ஒன்றும் சரியில்லை. நம்ம சொல்லியதை கூட காதுல வாங்க மாட்டேங்குது. அது மனசுல என்ன தோணுதோ அதை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கு. நம்ம சொல்றத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்குது.
மாமி, நம்ம இப்பவே கிளம்பி அத்தை வீட்டுக்கு போலாம். பெரியம்மா கிட்ட பேச முடியாது, நம்ம மாணிக்க அண்ணன் கிட்ட பேசலாம். அவர்கிட்ட பேசினா கண்டிப்பா கேட்பாரு.
அவனும் தான் வேண்டான்னு சொன்னதாக சொல்லியாவ. குழந்தை போய் பேச போனதுக்கே பேசவே இல்லையா மூஞ்சி கொடுத்து. அவ அழுதுகிட்டு தான் வீட்டில் வந்து இருக்கேன்னு சொல்லியா. இப்போ நம்ம என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல பிரவீனு.
அத்தை, வெளியே போயிட்டு வரீங்களா? நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
என்ன பேசிட்டு இருக்கோம்? உனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. அந்த குழந்தை வாழ்க்கையை நீ கெடுத்து விட்டுட்டு வந்திருக்கல்ல. நீ பண்ண வேலைக்கெல்லாம் ஒன்னியவே இந்த வீட்டில் வச்சிருக்கோம் நாங்க. அவ ஏதோ தெரிஞ்சு தெரியாம விளையாட்டுத்தனமா ஒரு தப்பு பண்ணிட்டாதான். அதை சொல்லி கொடுத்த வாழ்க்கையே கெடுத்து விட்டுட்டு வந்திருக்கா நீ. அவியல்வெல்லாம் அதை நம்பிக்கிட்டு அவளை வீட்டை விட்டே துரத்தி இருக்காவ. உன்னையெல்லாம் என்ன சொல்லனே தெரியல எனக்கு.
அத்தை,
என்கிட்ட நீலாம் பேசாத. உன் மூஞ்சி பார்க்கவே இஷ்டம் இல்லை, போகல. சரி, வந்துட்டா நல்லா வேஷம் போட்டுக்கிட்டு. பிரவீனு, நீ சொன்னதுதான் சரி, கிளம்பி தாமரை வீட்டுக்கு போவோம் வா.
ம், ஓகே மாமி, எல்லாருமே அங்க போய் இருப்போம்.